இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தமிழக மின்சார வாரியத்திற்கும் அதானி ஊழலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பேராசிரியர் சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். மதுரை சிக்கந்தர் சாவடி பகுதியிலுள்ள வேளாண் உணவு வர்த்தக மையத்தில் பாரதிய கிசான் சங்கத்தின் 6வது மாநில மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த பேராசிரியர் சீனிவாசன், அதானி விவகாரத்தில் தமிழக மின்சாரத்துறை குறித்தும் பேசப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். கையூட்டு பெற்றதாக குற்றச்சாட்டிற்கு உள்ளாகியுள்ள அனைத்து மாநிலங்களுமே பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்கள் என தெரிவித்த அவர், இந்த விவகாரத்தில் தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என கூறினார்.
விவகாரத்தில் தமிழ்நாடு அரசானுடைய மின்சார வாரியம் பற்றியும் பேசப்பட்டிருக்கு. 5 மாநிலங்களில் தொடர்பு இருப்பதாக சொல்கிறாங்க. 5 மாநிலங்களில் எதுவுமே BJP ஆட்சி செய்கிற மாநிலம் இல்லை. ஒரிசா பற்றி இருக்குது. ஆனால் இந்த ஊழல் நடந்ததாக சொல்கிற காலத்தில் ஒரிசாவில் நடந்தது BJP ஆட்சி இல்லை. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி, ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி செய்த தருணம். இப்படி எல்லா மாநிலங்களும் எதிர்க்கட்சிகள் ஆட்சியில் தான் இந்த ஊழல் நடந்ததாக இன்னைக்கு பத்திரிகை செய்திகள் வருது. அதனால் தமிழ்நாடு அரசாங்கம் இதை பற்றி தெளிவாக ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடணும். இந்த ஊழலுக்கும் தமிழக மின்சார வாரியத்துக்கும் திமுக அரசாங்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை தாங்கள் நேர்மையாளர்கள் என்பதை நிரூபித்து வரணும். சும்மா அம்பானி அதானின்னு பேசிட்டு எனக்கு அதானி மேலே நடக்கிற அத்தனை குற்றச்சாட்டுலையும் தமிழ்நாடுனுடைய மின்சார வாரியத்தின் பெயரும் அங்கே அடிபடுகிறது என்றால் தமிழ்நாடு அரசாங்கம் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கு.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.